ரீசெண்டாக இந்த நியூகோ எலக்ட்ரிக் பஸ்ஸில் நான் ட்ராவல் பண்ணியிருந்தேன். அண்ட் இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு எலக்ட்ரிக் பஸ்ஸில் நான் ட்ராவல் பண்ணுறது. அண்ட் பஸ்ஸோட ப்ரைஸிங்குமே ரொம்பவே ரீசனபிளாக இருந்தது. பஸ்ஸில் ஏறின உடனே ஒரு குட்டி water bottle and facial wipes காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருந்தாங்க. பஸ்ஸில் ஒவ்வொரு சீட்ஸ்லேயும் ஒரு water bottle holder and safety instruction card வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பஸ்ஸில் சீட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புஷ் பேக் சீட்ஸ் தான், ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. இந்த பஸ்ஸில் இன்னொரு ஆட் ஆன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஏசி பஸ். ஏசியுமே ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆச்சு. மற்ற பஸ் கூட கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸிங் ரொம்பவே ரீசனபிளாக இருந்துச்சு. அண்ட் பஸ்ஸில் சிசிடிவி கேமராவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஃபுட் ரெஸ்ட்டும் ஒவ்வொரு சீட்டுக்கும் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஒரு சார்ஜர் போர்ட்டும் எல்லா சீட்ஸ்லேயும் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இந்த பஸ்ஸோட கான்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன் டைம்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதும் இல்லை, ரீச் ஆகுறதும் இல்லை. அண்ட் அதே மாதிரி லாங் வே இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா டூ ஹவர்ஸ்க்கு சார்ஜ் பண்ணுறதுக்காக ஸ்டாப் பண்ணுறாங்க வித்தவுட் ஏசி. இந்த கான்ஸ் எல்லாம் அவங்க சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் அவங்களோட வெப்சைட்டில் டிக்கெட் புக் பண்ணிங்கன்னா டிக்கெட் ப்ரைஸில் டென் பர்சன்ட் ஆஃபர் கிடைக்கும்.